போயிட்டு என்ன உனக்கு?
Divya ரொம்ப கேவலமாக இருக்குது Divya, நீ எல்லாம் வந்து டைட்டில் வின்னர் ஆகிறேன்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருக்க. ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, ரொம்ப கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்க. வாட்டர் மேலனை வந்து எவ்வளோ வந்து பாடி ஷேம் பண்ணிட்டு இருக்க, நீ அவ்வளோ கேவலமாக வந்து அந்த ஆளு ட்ரீட் பண்ணிட்டு இருக்க. நான் ஒன்றும் வாட்டர் மேலன் நல்லது பண்ணுறாரு, அவரும் வந்து நான் சும்மா இருக்காரு அப்படிலாம் சொல்லலை. இருந்தாலும் வாட்டர் மேலன் வந்து உங்களை வந்து யாராவது பாடி ஷேம் பண்ணுறாரா? இல்லை இல்லை. அந்த ஆள் ஏதோ ரீல்ஸ் எடுத்துட்டு சுற்றிட்டு இருப்பாரு, பொண்ணுங்க பின்னாடி சுற்றிட்டு இருப்பாரு. உனக்கு பிடிக்கலன்னா நீ பேசாத, எதுக்கு நீ வந்து தரக்குறவா ஒருத்தரை வந்து நடத்துற? உன்னோட மூக்கை பற்றி கமருதீன் பேசுனக்கு நீ எவ்வளோ போட்டு கொடுத்த விஜய் சேதுபதி கிட்ட, என் மூக்கை பற்றி பேசினா, என் சவுண்டை பற்றி பேசினா, என்னோட சவுண்ட் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ நீ அந்த ஆளை வந்து வந்ததுலேருந்து, அதுவும் இந்த வாட்டி தான் எஸ்பெஷலி திவாகருக்கு பிடிக்காத அந்த விஷயங்கள்லாம் வந்து கக்கா போனியா கக்கா போனியான்னு சொல்லிட்டு கேட்டுனே இருக்கு. சி கேவலமா இல்லை? இதெல்லாம் வந்து எல்லாரும் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? நீ தானே வந்து பெருசாக பேசுவ டிசிப்ளின் டெக்கோரம் டிக்னிட்டின்னு சொல்லிட்டு, நீ எப்படி பேசுனா?
பர்மா போட பர்மா பொம்மை தானே.
யாரையுமே வந்து உருவகேலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டி வண்டியாக பேசுனீங்களே. இந்த வீட்டில் எல்லாரையுமே தான் சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் வந்து திவாகர் சரி பரவாயில்ல அந்த ஆள் இப்படி தானே கொஞ்சம் நம்ம பொறுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமே. ஏன்னா உங்களுடைய ஆட்டம் தான் முடிஞ்சிச்சுல்ல. அப்புறம் திவாகர் கூட தேவையில்லாம வந்து எல்லாரும் வந்து சண்டை போட்டுன்னு இருக்கீங்க, எனக்கு புரியல. இது Bigg Boss day hundred day மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் டே நீங்கள் எப்படி வந்தீங்களோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அதே மாதிரி தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கே. பரவாயில்ல.
வினோத் சரி, வினோத் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா வினோத் வந்து ஜஸ்ட் because அந்த வின்னர் பதவி வந்து போயிருக்கு, ஆனால் வெளியே போயிட்டு வந்திருக்காரு. சரி நம்ம இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேசக்கூடாது, இவருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவராவது சும்மா இருக்கலாம். திருப்பி திருப்பி வந்து அந்த மனுஷனை வந்து பாடா படுத்துறீங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா இதெல்லாம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் வந்து ஏ சூப்பராக இருக்குது செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளாப் அடிப்பாங்க விசில் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கேவலமாக கழுவி ஊற்றுறாங்க. ஃபினாலே வரப்போது எதுக்கு தேவையில்லாமல் இப்படி சண்டை போடுறீங்க? அதுவும் ரீசன் ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் உருவகேலினா எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் இந்த பெரிய பிளாட்ஃபார்மில் நீங்களே வந்து இப்படி பண்ணால் அப்போ சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ வாட்டர் மேலன் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ இன்செக்யூர்டாக வந்து நினைப்பாங்க, உங்களை எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க தெரியுமா? அதுக்கு கரெக்டாக வந்து இவர் ஒரு ரிப்ளை ஒன்று சொல்கிறாரு. என்னன்னா அது யார் சொல்கிறாரு பாரு, பிரவீனை பார்த்து. ஏன்னா பிரவீன் என்ன செக்கச்செவையாக இருக்கா, வெளியே போயிட்டு வந்தும் இந்த மாதிரி திருந்தலைன்னா இவங்களெல்லாம் வந்து என்னத்த சொல்றது? வந்த புதுசுல எதுவும் தெரியல, திவாகரை பற்றி எதுவும் தெரியல, அதனால வந்து ஏதோ பேசுறீங்க சண்டை போடுறீங்க. இப்போதான் திவாகர்னாலே இப்படிதான் சொல்லிட்டு தெரியும், எதுக்கு தேவையில்லாம வந்து பாடி ஷேம் பண்றீங்க? நான் இப்போ சொல்றேன், நான் திவாகர் நல்ல ஒரு நான் சொல்லவே இல்லை. ஆனா உருவகேலி பண்றது யார் யாரை சொன்னாலும் அவ்வளோ பெரிய தப்பு. நீங்களே வந்து பாரு கமருதீன் விஷயத்துல சொல்லுவீங்களே குழந்தைங்க பாக்குற ஷோன்னு சொல்லிட்டு, அப்ப நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? இது மட்டும் குழந்தைங்க பாக்கலையா? இன்னைக்கு சபரி சாப்பிட்டுட்டு சொல்றான், திவாகர், இதை பாரு, நான் வந்து சாப்பிட்டுட்டு கீழே உட்காந்து அப்படியே எழுந்துருவேன், நான் எங்கேயுமே பிடிக்காம அப்படியே அசால்ட்டாக எழுந்துருவேன், உன்னால் எழுந்திருக்க முடியுமான்னு. இதெல்லாம் வந்து உங்களை சொன்னால் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு மட்டும் வந்து யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயம் வந்து மற்றவங்களை கலாய்க்கும் போது இதே கலாய் எனக்கு வந்தால் நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி யோசிச்சா சத்தியமாக யாருமே யாரும் வந்து பாடி ஷேம் பண்ண மாட்டாங்க.